ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த பயணம். அவருக்கு துணையாக நடிச்சாங்க ஒரு அம்மா. அவங்க பேரை கேட்டால் ரஷ்யா நாங்க. அது எனக்கு
நடிகர். இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மிகச் சிறப்பாக, ஒவ்வொரு பேரையும் குறிப்பிட்டு சொல்வதற்கு நேரம் இல்லை. எல்லாருமே சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போல் கேமராமேன்
பொறுப்பு நமக்கு நிறையா இருக்கு. அப்படிப்பட்ட பொறுப்போடு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அரிசி. இது அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு பெரிய ஆவணமா இருக்கும். இந்த படைப்பு காலம் காலமாக பேசப்படும்.
குறைந்த பட்ஜெட்டாக தயாரிக்கப்பட்டிருக்குது. ஆகவே இப்படி எல்லோரும் ஒத்துழைத்திருக்கிறார்கள், சிறப்பாக ஒத்துழைத்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் வட குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே தலைவர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் இப்படி பல இடங்களிலிருந்து வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்து தந்திருக்கிறார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். நிறைய மேடைகள் ஏறி இருக்கும், பட் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேடை. படைப்பாளிகளை ரெண்டு விதமாக பார்க்குறேன் நான். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிச்ச படைப்பை கொடுக்கறது ஒரு வகை, இந்த சமூகத்துக்கு தேவையான படைப்பை கொடுக்கறது இன்னொரு வகை. இது சமூகத்துக்கு தேவையான ஒரு படைப்பு. இந்த நேரத்தில் இப்போ இருக்க சூழல்ல ஒரு மருத்துவம் மாதிரி படைப்புகள் அப்பப்போ தான் வரும். இது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக தான் நான் பார்க்குறேன். இயக்குனர் விஜயகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஏன்னா ரொம்ப பரபரப்பான இருந்த காலகட்டத்தில் ஒரு கால் என்னன்னு கேட்டால், ஐயா முத்தரசன் அவங்க பேரை சொன்ன உடனே எதுவுமே பேச வேணாம், வாங்க கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தான். அது அந்த சிவப்பு துண்டுக்கு சிவப்பு கலருக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதை. ஏன்னா அந்த சிவப்புக்குள்ள எல்லாமே அடங்கும். அது பேரன்பு இருக்கும், பெருங்கருணை இருக்கும், பெருங்கோபம் இருக்கும், மக்களுக்கான ஒரு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கும். இப்படிதான் நான் சிவப்பு கலரை பார்க்குறேன். அவரோடு நிற்கும் போது, அவரோடு பணியாற்றும் போது, இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்ற ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தான் எனக்கு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த பயணம். அவருக்கு துணையாக நடிச்சாங்க ஒரு அம்மா. அவங்க பேரை கேட்டால் ரஷ்யா நாங்க.
அது எனக்கு இன்னும் வியப்பாக இருந்தது. ஏன்னா முதல் முறையாக அப்படி ஒரு பேரை நான் கேட்கிறேன். அவங்க சொன்னாங்க, இல்லை எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து ரஷ்யான்ற பேர் நிறைய காமன், நிறைய பேருக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னாங்க. இப்படி இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பேரன்பு கொண்டவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாக்கிய படைப்பு தான் அந்த படைப்பு. இனி வரும் காலங்களில் உணவுக்கு தான் சண்டை. காசு பணத்தெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல உணவு வச்சிருக்கிறவன் ஒரு பெரிய செல்வந்தனா இருப்பான். பணக்காரன் வேற, செல்வந்தன் வேற. நல்ல காற்று, நல்ல குடிநீர், நல்ல உணவு வச்சிருக்கிறவன் தான் செல்வந்தன். அவனை நோக்கி தான் அந்த சமூகம் ஓடணும். அவன்கிட்ட தான் போய் கை கட்டி நிற்கணும், அவன்கிட்ட தான் உணவுக்கு கையேந்தணும். அந்த சூழல் தான் வரப்போகுது. இதற்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து கொடுத்த இயற்கை வளங்களை நம்ம பத்திரமா பாதுகாத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அந்த பொறுப்பு நமக்கு நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட பொறுப்போடு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அரிசி. இது அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய ஆவணமா இருக்கும் இந்த படைப்பு. காலம் காலமாக பேசப்படும் இந்த படைப்பு. இதை எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து இதற்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் நிறைய படைப்பு உங்களை தேடி வரும். வெல்வோம். மகிழ்ச்சி.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வந்து உரையாற்றிய தோழர் சிபிஐ எம்எல் விடுதலை கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் ஆசை தம்பி மற்றும் இந்த அமைப்புகளின் சார்பில் இங்கே வந்து கலந்து கொண்டு நமக்கு ஆதரவளித்து நமது பாராட்டி சென்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திரைப்பட துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் குழுவோடு ஒரு குடும்பமாக, இது என்னன்னா ஒரு பிரபல்யமான அறிமுகமான நடிகர் அப்படின்னா மரியாதைக்குரிய நம்ம சமுத்திரக்கனி மட்டும்தான். மற்றபடி இதில் உள்ளவர்கள் எல்லாருமே ரொம்ப அறிமுகமெல்லாம் கிடையாது. ஆனால் சிறந்த நடிகர்கள், மிகச்சிறந்த நடிகர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் சிறப்பாக செய்திருக்கிறாங்க. நான் எப்படி செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது, மற்றவர்கள் எல்லாருமே மிகச்சிறப்பாக செய்திருக்கிறாங்க. நல்ல நகைச்சுவையான காட்சியெல்லாம் உண்டு. இந்த அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, கண்ணாடி போட்டுக்கிட்டு கீழே, அவர் தண்ணி அடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கி வச்சிருப்பார். தண்ணி அதை இன்னொரு ஆள் எடுத்து சாப்பிட்ருவார் அந்த டிஃபன் பாக்ஸில். அதை அவர் திறந்து பார்த்தோன்னே இவருக்கு பெரிய ஏமாற்றம், பெரிய கோபம். அவரை தாக்கணும்னு அவர் கல் எடுத்துட்டு போவார், அவர் அருவாளை வச்சு தீட்டு தீட்டு தீட்டுவார், அத்தோட இவர் ஓடி போயிடுவார். இந்த மாதிரியான பல காட்சிகள்லாம் அதில் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே அது மாதிரி இந்த பேச விட்டுருந்தா நல்லா பேசியிருப்பார், அற்புதமாக பயங்கரமாக மிகச்சிறப்பான நடிகர். இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மிகச்சிறப்பாக, ஒவ்வொரு பேரையும் குறிப்பிட்டு சொல்வதற்கு நேரம் இல்லை, எல்லாருமே சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போல் கேமராமேன், மற்ற மற்ற தொழில்நுட்ப பணிகளை மேற்கொண்ட நண்பர்கள் எல்லோருமே என்னன்னா, இது ஒரு வியாபார ரீதியாக யாருமே இதில் பங்கெடுக்கல. ஒரு குடும்பமாக இருந்து செஞ்சால் என்ன செய்வாங்களோ அந்த மாதிரி ஒரு பரிபூர்ணமான ராத்திரி பகல் பாராமல் கடுமையான வெயிலில் பூரா வயல்வெளியில் எடுத்தது பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பை செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கும். அதே மாதிரி குறிப்பாக இந்த படம் எடுக்கப்பட்ட கிராமம் முழுக்க முழுக்க பெருமளவுக்கு தொண்ணூறு சதம் தொண்ணூற்றி சதம் எடுக்கப்பட்டது குடவாசல் அருகில் உள்ள நெய்க்குப்பை என்கிற கிராமம். அந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பாலு இங்கே மேடையில் நம்முடைய சமுத்திரக்கனி அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்தார்கள். அதே போன்று சரவணன், அந்த கிராமத்தில் உள்ள மக்கள், அந்த கிராமத்து மக்கள் அதில் முழுமையாக இந்த படத்திற்காக தங்களது பங்களிப்பை செய்து படத்தில் நடிக்கவும் செய்தார்கள். எல்லோருமே சரவணன் நடிச்சிருக்காரு, பாலுவும் நடிச்சிருக்கிறார், எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. அத்தனை பேரும் சிறப்பாக செய்திருக்கிறாங்க அவர்களுக்கு. அதே மாதிரி மற்ற எல்லா நடிக்கும் பெங்களூரு அங்கே எங்கே இருந்தெல்லாம் நான் ஊரெல்லாம் இப்போ வரிசையாக சொல்ல எல்லாம் பின்னாடி உட்காந்துருக்குறாங்க. அதில் ஒருத்தரை பார்த்தா மோடி மாதிரி இருக்கும், மோடி மாதிரி தான் இருக்கும், மோடி இல்லை மோடி மாதிரி இருக்கும் ஒருத்தர். அவர் தான் அந்த நிலத்தை பறிக்கிறதுக்குள்ள முயற்சியெல்லாம் மேற்கொள்கிறவர். இந்த மாதிரி எல்லோருமே மிகச்சிறப்பான முறையில் பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள். அதே போல் அதே மாதிரி ராதாகிருஷ்ணன், கொண்டமண்டலம் ராதாகிருஷ்ணன், அது மாதிரி இயக்குனர் வந்து ஏற்கனவே பல படங்கள்ல பல இயக்குனரோட சேர்ந்து செய்திருந்தாலும் அவர் தனியாக இருக்கிற படம் இதுதான் முதல் படம். இவரையும் என்னையும் நம்பி சமுத்திரகனியை நம்பினா தப்பு இல்லை, அது கரெக்டு தான். விஜயகுமாரியும் என்னையும் நம்பி முதல் போட்ட முதலீட்டாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். தயாரிப்பாளர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் ரெண்டு மூணு பேரே பண்ணியிருக்காங்க. சண்முகம், பிரபாகர், மகேந்திர பிரசாத், மூணு பேரும். அப்படின்னா முப்பது கோடி நினைக்காதீங்க, இப்போ மூணு பேர்னா ஆளுக்கு பத்து கோடி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அளவான பட்ஜெட்டில் தான் பண்ணியிருக்குது. அவங்க மூணு பேரும் அதில் நிதி உதவி செய்து இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்த பட்ஜெட்டாக தயாரிக்கப்பட்டிருக்குது. ஆகவே இப்படி எல்லோரும் ஒத்துழைத்திருக்கிறார்கள், சிறப்பாக ஒத்துழைத்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் பட குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்தெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு தொழிற்சங்க தலைவர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், இப்படி பல இடங்களிலிருந்து வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்து தந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் படக்குழுவின் சார்பில் நன்றியை கூறி இந்த படத்திற்கு ஆதரவளித்து திரையரங்கத்திற்கு எல்லாரும் அதான் கேட்டுட்டுங்க, எப்போ வரும்னு. விரைவாக வரும். எவ்வளவு விரைவாக திரையரங்கத்திற்கு வருமோ அவ்வளவு விரைவாக திரையரங்கத்திற்கு வரும் என்பதை கூறி அனைவருக்கும் மீண்டும் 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 நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.